சில பேர் எல்லா சமையலையுமே பார்த்தது பார்த்தது மாதிரி அப்படியே அச்சு அசலாக டேஸ்ட்டாக செய்வாங்க. ஆனால் இந்த ரசம் வைக்கிறது மட்டும் கொஞ்சம் அவங்களுக்கு டேஸ்ட்டு வராது. ஆனால் இந்த கல்யாண வீட்டு ரசத்தை இந்த முறையில் நீங்கள் வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா கல்யாணத்துலேயும் ரசம் ஊற்றி சாப்பிடும் போது நம்ம வீட்லேயும் இதே மாதிரி ரசம் செய்ய மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கும் வாயில் அப்படியே எச்சி ஊறுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இந்த ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க அதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ இதுக்கு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு நான் புளி ஊற போட்டிருக்கேன். நான் ஒரு 4 பேருக்கு வைக்க போகிறேன். இப்போ 1.5 தக்காளியை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ஒரு பூண்டை நம்ம லேசாக தோலை உரிச்சிட்டு 1 2 நசுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, அதே மாதிரி 1.5 தக்காளியை இது தனியாக நம்ம அரைச்சி எடுத்துக்கின்னு இதுக்கு தாளிக்கிறதுக்கு மல்லிக்கீரையும் கருவேப்பிலையும் அதையும் சேர்த்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வெந்தயம் எடுத்துக்கோங்க, அதே மாதிரி கடுகு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வறுக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு மல்லி எடுத்துருக்கிறேன், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம். இதை வறுத்து நம்ம அரைச்சி எடுக்கணும். இப்போ இதுதான் நமக்கு இது தேவையான பொருள். இதை வச்சுட்டு எவ்வளோ டேஸ்ட்டாக நம்ம செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக்கி நம்ம வீட்டில் எல்லாருக்கும் கொடுத்துட்டு நம்ம பாராட்ட வாங்கிடுவோம். இதில் பாசிப்பருப்பு ஒரு 3 ஸ்பூன் அளவு நான் நல்லா மசிய வேக வைக்கினேன். அதனால் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு அதையும் எடுத்து நம்ம வச்சுக்கினேன். இப்போ இதுக்கு வறுத்து அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு மல்லி, அரை ஸ்பூன் அளவு மிளகு, அரை ஸ்பூன் அளவு ஜீரகம். இதை அப்படியே அடுப்பில் அப்படியே சிம்மில் வச்சுட்டு அப்படியே லேசாக பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தாளிப்பு கரண்டியில் நான் வறுத்து எடுத்துருக்கேன். சின்ன எண்ணெய் சட்டி இல்லை, அதனால் நம்ம சில்வர் எண்ணெய் சட்டியில் வறுக்கும் போது அப்படியே லேசாக தீஞ்சு போகிறது மாதிரி வந்துடுது. வாசமும் வேறு மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லெண்ணெய் தான் இந்த ரசம் தாளிக்கிறதுக்கு எடுத்துருக்கிறேன். நல்ல தாராளமாக ஒரு 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எப்போதுமே நம்ம வீட்டில் ரசம் வைக்கும் போது எண்ணெயும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குன்னு, அதே மாதிரி மஞ்சள் கலரும் கொஞ்சம் கூடுதலாக நமக்கு தெரிகிறது மாதிரி இருக்குன்னு. கையில் நம்ம ரசம் ஊற்றி சாப்பிட்டோன்னே அந்த எண்ணெய் பிசு பிசுப்பும் மஞ்சள் கலரும் கையில் ஒட்டி இருக்கிறது மாதிரி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி அரை ஸ்பூனுக்கு கம்மியாக வெந்தயம் சேர்த்துருக்கிறேன். கடுகு வெடித்த உடனே வெந்தயம் போட்டுட்டு அதுக்கு பிறகு 2 காஞ்ச மிளகாவை இதில் போட்டுக்குவோம். காரத்துக்கு நீங்கள் காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக காஞ்ச மிளகாவை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் 1.5 தக்காளி, அதை எடுத்து இதில் முதல்ல போட்டுக்குவோம். போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும். நமக்கு தக்காளி ரசத்தை ஊற்றி நம்ம சாப்பிடும் போது அதில் இருக்கிற எந்த பொருளையுமே நம்ம ஒதுக்காமல் சாப்பிட்றது மாதிரி அந்த அளவுக்கு மசிஞ்சு வெந்து வரணும். இப்போ தக்காளியை போட்டு நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு வந்துருச்சு பாருங்கள், ஒரு முக்கால்வாசி. இதுக்கு பிறகு 1 2 நம்ம இடித்து எடுத்து வச்சுருக்கிற பூண்டை இதில் சேர்த்துக்குவோம். நான் ஒரு பூண்டு சின்ன பூண்டு முழுசாக இருந்துச்சு, அதை அப்படியே கொஞ்சம் லேசான முறையில் தோலை உரிச்சிட்டு அப்படியே நசுக்கி நம்ம கல் உரல்ல அதை அப்படியே இதில் போட்டாச்சு. மிக்சியில் அரைச்சோம்னா அப்படியே நல்லா தூள் தூளாயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த அளவுக்கு நீங்கள் நசுக்கி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா உங்களுக்கு அப்படியே மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை, மல்லிக்கீரை, பச்சை மிளகா இதையும் இதில் சேர்த்துக்குவோம். பச்சை மிளகாவோட காரமும் இதில் இருக்குன்னு, காஞ்ச மிளகாவோட காரமும் இதில் இருக்குன்னு.
நல்லா மணத்துக்கிட்டு இருக்கும். அப்போ தான் இந்த ரசம் கல்யாண வீட்டு ரசம் அப்படின்னு சொன்னாவே இந்த பச்சை மிளகா, இந்த கருவேப்பிலை, இந்த மல்லிக்கீரை, தக்காளி இது எல்லாமே அதில் கலந்துருக்கும். இப்போ எல்லாமே நம்ம நல்லா வதக்கியாச்சு. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த தக்காளியையும் இதில் ஊற்றிக்குவோம். 1.5 தக்காளியை நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இதில் நம்ம ஊற்றிட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதையும் சேர்த்து நம்ம வதக்கின்னு ஒரு ஒரு பொருளையும் தனித்தனியாக தான் நம்ம போடணும். இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். மஞ்சள் தூள் நல்லா ஒரு சின்ன டீஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். அதே மாதிரி அரை ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயமாக இருந்தாக்கா அதை ஃபஸ்ட்லேயே எண்ணெயில் வறுத்துக்கங்க கட்டி பெருங்காயத்தை. நான் தூள் பெருங்காயமாக இருந்தாக்கா இந்த சமயத்தில் தான் நம்ம தூள் பெருங்காயத்தை சேர்க்கணும். இப்போ நல்லா இதை வதக்கியாச்சு. இப்போ வதக்கினோடனே நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற புளி தண்ணியை இதில் சேர்த்துக்குவோம். இப்போ நான் வைக்க போகிற அளவு தண்ணியையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது 3/4 லிட்ரு அளவு நம்ம இப்போ வைக்கணும். அதனால் இதில் ஒரு 1/4 லிட்டருக்கும் கொஞ்சம் கூடவாக இருக்கும் புளி தண்ணி கரைச்சது, அதை இதில் ஊற்றிருக்கிறேன். இப்போ அரை லிட்ரு அளவு பருப்பு தண்ணி, பருப்பு வேக வச்ச தண்ணி, இப்போ அதையும் இது கூட கலந்து ஊற்றிடுவோம். பருப்பு நமக்கு நல்லா மசிஞ்சு வெந்து வந்திருக்குன்னு. பருப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தமாகவே எடுத்து வேக வச்சுட்டு அதை ஐஸ் க்யூப்பில் கூட போட்டு வச்சுட்டு அப்பப்போ இந்த மாதிரி ரசம் செய்யும் போது நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக கொதித்த பிறகு தான் நம்ம இதில் உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்த பிறகு கொஞ்சம் லேசாக அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம், அதை இதில் போட்டுக்கலாம். வீடியோவில் கொஞ்சம் ஸ்கிப் ஆகிடுச்சு, அதனால் இந்த மாதிரி காமிக்கிறேன். இப்போ மசாலா போட்ட பிறகு கொதிக்கக்கூடாது. அதாவது கொதிச்சிச்சுனாக்கா அது கொஞ்சம் கசந்தது மாதிரி ஆகிடும். அவ்வளோதான். மசாலா போட்ட உடனேயே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?